அட்லியோட அடுத்த படத்துல விஜய் சேதுபதி நடிக்க போகிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ராஜாராணி படம் மூலியமா தமிழ் Cinema ல என்ட்ரி கொடுத்த அட்லி அடுத்தடுத்து விஜயை வச்சு இயக்குனர் தெரி, பிகில், மெர்சல்னு 3 படம் வேற லெவல் ஹிட் கொடுத்தது. இதை தொடர்ந்து பாலிவுட்ல ஷாருக் கானை வச்சு இயக்குற வாய்ப்பு கிடைக்குது அட்லிக்கு. கிடைச்ச வாய்ப்பை பக்காவா பயன்படுத்தினார்னே சொல்லலாம். அட்லி ஷாருக் கான் நயன்தாராவை வச்சு ஜவான் படத்தை இயக்கி அந்த படத்துக்காக 4 வருஷம் முழிச்சு பேன் இண்டியா படமா ரிலீஸ் பண்ணாரு. அவரோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சதுன்னே சொல்லலாம். ஜவான் படம் பான் இண்டியா அளவுல 1100 கோடிக்கு மேல பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பண்ணது. இதை தொடர்ந்து அட்லிக்கு ஜவான் படம் பாலிவுட்ல மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில அட்லியோட அடுத்த படம் பத்தின எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் மத்தியில பெரிய அளவுல இருந்தது. இப்போ அட்லியோட அடுத்த படம் பத்தின அப்டேட்டும் வந்திருக்கு. அட்லியோட அடுத்த படத்துல salman khan நடிக்க இருக்கிறதாகவும் அண்ட் அந்த படத்துல தென்னிந்திய அளவுல நடிகர் ரஜினிகாந்த் இல்ல கமல்ஹாசன் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. படத்தை பத்தின அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வரும்னு ஃபேன்ஸ் இடையே எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில இப்போ அட்லி தயாரிப்பாளரா வருண் தவான், கீர்த்தி சுரேஷை வச்சு பேபி ஜான் படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படம் தமிழ்ல வெளியான தெரியோட ரீமேக் தான். இந்த படம் வர டிசம்பர் 25ஆம் தேதி வெளியாக இருக்கு. அதுக்கான ப்ரொமோஷன் வேலையில தீவிரமா ஈடுபட்டு வராரு அட்லி. இதையொட்டி செய்தியாளர் சந்திப்புல அட்லி சொல்லியிருக்க விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. செய்தியாளர் சந்திப்புல அட்லியோட அடுத்த படம் குறித்த கேள்விக்கு விரைவில் ரசிகர்களுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருக்கு, அந்த படத்துக்கு அதிக காலம் தேவைப்பட்டதாகவும் இப்போ ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் முடிஞ்சு இருக்கணும், மேலும் இந்த படம் சர்வதேச அளவுல மிகப்பெரிய கொண்டாட்டமா அமையும் அப்படின்னு அட்லி சொல்லியிருக்காரு. அண்ட் அது கூட தமிழ்ல அடுத்ததா விஜய் சேதுபதி வச்சு படம் தயாரிக்க போகிறதாகவும் அந்த படத்துக்கான வேலை கடந்த 2 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்தோட இயக்குனர் பாலாஜி தரணிதரன் தான் இயக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு.